Hey, y'all, come look at this.
1848ல பிரான்ஸ்ல Louis அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து வாக்குரிமை கொடுத்து முதல் முதல்ல மார்ச் 8, 1848 அதுதான் விமென்ஸ் டே கொண்டாடப்பட்டது.
முதல் முறையா International Women's Day எப்போ கொண்டாடப்பட்டதுன்னு ஃபெமினிச பைத்தியம் பிடிச்ச இது மாதிரி ஆட்களுக்கே தெரியவே இல்லை. இவங்க சொன்ன இந்த லூயி மன்னன் கதையெல்லாம் சுத்த பொய். இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கவே இல்லை.
அண்ணே, என்ன? அப்ப இதெல்லாம் பொய்யா?
உண்மையாவே International Women's Day கொண்டாடப்பட ஏகப்பட்ட வேலைகள் அதுக்கு முன்னாடி நடந்துச்சு. அந்த டைம் லைன்ல சின்னதாக ஒன்று சொல்றேன். 1908ஆம் ஆண்டு அமெரிக்கன் பெண்கள் முதல் முறையா அவங்களுக்கு ஓட்டிங் ரைட் வேணும், பெட்டர் பேமெண்ட் வேணும்னு ஸ்ட்ரைக் பண்றாங்க. அதன் விளைவா 1909ஆம் ஆண்டு அமெரிக்காவுடைய சோசியலிஸ்ட் பார்ட்டி முதல் முறையா அமெரிக்கன் பெண்களுக்கு February 28 அப்போ விமென்ஸ் டே கொண்டாட அனுமதிக்கிறாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் உலகத்திலேயே விமென்ஸ் டே கொண்டாடப்பட்டது ஒரு நாட்டில். ஆனா இது அமெரிக்கன் நாட்டில் மட்டும்தான் கொண்டாடப்பட்டுச்சு. இதன் விளைவா 1910ஆம் ஆண்டு இரண்டாம் இன்டர்நேஷ்னல் விமென்ஸ், அதாவது ஒர்க்கிங் விமென்ஸ் கான்ஃபரன்ஸ்ல கிளாரா ஜெட்கின் என்ற ஜெர்மன் ஆக்டிவிஸ்ட் முதல் முறையா International Women's Day எங்களுக்கு கட்டாயம் வேணும்னு அழுத்தம் தராங்க அந்த மாநாட்டில். இதன் விளைவா 1911ஆம் ஆண்டு முதல் முறையா இந்த உலகத்திலேயே International Women's Day கொண்டாடப்படுது. அதுவும் நாலு கண்ட்ரில, ஆஸ்திரியா, டென்மார்க், சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி. இந்த நாலு கண்ட்ரில மட்டும்தான் முதல் முறையா International Women's Day கொண்டாடப்பட்டுச்சு. இந்த கொண்டாட்டத்துல 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் கலந்துக்கிட்டாங்க. நல்லா கவனிங்க, ஆண்களும் பெண்களும். இந்த ரேலில ஆண்கள் இருக்கவே தான் இந்த இன்டர்நேஷனல் விமென்ஸ் டேன்றதே பாசிபிள் ஆச்சு. ஆண்கள் அங்க இல்லாம இருந்திருந்தா அந்த அரசாங்கங்கள் ஈஸியா அந்த ரேலியை அவங்க டிசால்வ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் 1917ஆம் ஆண்டு சோவியத் ரெவல்யூஷன், அதாவது ரஷ்யன் ரெவல்யூஷன்ல மார்ச் 8ஆம் தேதி பெண்களுக்கு அங்கு விமென்ஸ் டே கொண்டாடப்படணும்னு அனுமதி தந்தாங்க. இதுக்கடுத்து 1977ஆம் ஆண்டு யுனைடெட் நேஷன்ஸ் முதல் முறையா சர்வதேச பெண்கள் தினம் இனி மார்ச் 8ஆம் தேதியே அனுசரிக்கப்படும் வருடா வருடம்னு அறிவிச்சாங்க. இதுதான் மக்களே International Women's Day கடந்து வந்த பாதை. இதுவே இந்த மேடையில உட்காந்து மைக்கை பிடிச்சி பேசுற யாருக்குமே தெரியல. இந்த ஆன்டிக்கு சுத்தமா தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஃபெமினிசம் பேசுறவங்க, அதாவது எங்களுக்கு ஆண்களே தேவையில்லை, ஆண்கள் இல்லாத உலகம் நிம்மதியான உலகம், ஆண்கள் இல்லை என்றால் நிரந்தரமான நிம்மதி கிடைக்கும்னு மைக்கும் கேமராவும் இருக்குன்னு சோசியல் மீடியால அட்டூழியம் பண்ற தற்குறி ஃபெமினிசவாதிகளுக்கு இந்த வரலாறு சுத்தமா தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனா இஷ்டத்துக்கு உருட்ட வேண்டியது, எதை உருட்டினாலும் நம்ம பெண்கள் தானே, நம்மளை எதிர்த்து யார் கேள்வி கேட்க போறான்ற ஒரு தைரியம் வேற. இந்த வரலாறை முதல் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆண்கள் தேவையில்லை, என் ஆடை என் உரிமை, பாடி கவுண்ட் எத்தனை வேணா வச்சுப்பேன்னு நீங்க உருளுங்க.
சாரி.